அரேபிய தீபகற்பத்தில் இறையாண்மை கொண்ட ஒரு நாடாக இருக்கும் ஏமன் பல கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பொக்கிஷங்களை கொண்டது. பண்டைய மேம்பட்ட நாகரிகத்தின் இருக்கையாக கருதப்படும் ஏமன் இன்று பொருளாதாரம், அரசியல் மற்றும் சமூக பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ள போதிலும் இது கடந்த காலத்தில் ஒரு பணக்கார அரபு நாடுகளில் ஒன்றாக இருந்தது. ஏமனின் கடந்த கால மகிமையை நினைவூட்டுகின்ற பத்து முக்கிய உண்மைகளை பற்றி இப்போது பார்ப்போம். இன்று ஏமன் நாடு பல சிக்கல்களை எதிர்கொண்டாலும் அது கடந்த காலத்தில் அரேபியா ஃபெலிக்ஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்த வார்த்தையின் அர்த்தம் அதிர்ஷ்டம் அல்லது மகிழ்ச்சி என்பதாகும். ஒரு காலத்தில் அரேபிய தீபகற்பத்தின் பிற பகுதிகளை காட்டிலும் ஏமன் வளமாக நல்ல செழிப்புடன் இருந்ததால் அரேபியாவின் அதிர்ஷ்டம் என்றழைக்கப்பட்டது. நாட்டின் மலைகள் மழை பொழிவை ஊக்குவித்ததால் ஏமனில் விவசாயம் மிக செழிப்பாக இருந்தது. ஏமனை சேர்ந்த யூத வெள்ளி கொள்ளர்கள் மிக சிறந்த கைவினை திறனுக்காக நன்கு அறியப்பட்டவர்கள். தெற்கு அரேபிய தீபகற்பத்தில் பதினெட்டு முதல் இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை யூத கொள்ளர்கள் வெள்ளியில் கலைநயமிக்க பொருட்கள் மற்றும் நகைகளை உருவாக்குவதில் முதன்மையானவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக அவர்கள் உருவாக்கிய நகைகள் மிக சிறந்த சரிகை மற்றும் மணி வேலைப்பாடுகள் கொண்டதாக இருந்தன. ஏமனி வெள்ளி கொள்ளர்களின் திறமை உலகம் முழுதும் பாராட்டுகளை பெற்றது. காட் என்பது ஏமனில் பரவலாக பயிரிடப்படும் ஒரு தாவரமாகும். இந்த தாவரத்தின் சாறு ஆம்பெட்டாமைன் போன்ற போதை விளைவை தரக்கூடியது. ஏமன் மக்கள் மாலை வேளைகளில் இந்த தாவரத்தை மெல்லுவதை ஒரு பாரம்பரியமாகவே கொண்டிருக்கிறார்கள். மேலும் இது அந்நாட்டின் வணிக கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகவும் உள்ளது. இந்த தாவரத்தை மெல்லும் போது எந்த ஒரு முடிவையும் உடனடியாக எடுக்க உதவுவதாக அந்நாட்டு மக்கள் நம்புகிறார்கள். இந்த காட் தாவரத்தில் கேத்தினன் என்றழைக்கப்படும் ஒரு ஆல்கலாய்டு உள்ளது. இது பரவசத்தையும் உற்சாகத்தையும் தூண்டுகிறது. ஏமன் நாட்டில் ஷிபாம் என்றொரு நகரம் இருக்கிறது. சுமார் ஏழாயிரம் மக்கள் வசிக்கும் இந்நகரம் அதன் பழமையான களிமண்ணால் கட்டப்பட்ட உயரமான கட்டிடங்களுக்காக அறியப்படுகிறது. இத்தகைய உயரமான களிமண் கட்டிடங்கள் அந்நகரில் கிட்டத்தட்ட ஐநூறு இருக்கின்றன. அவற்றில் சில கட்டிடங்களின் உயரம் பதினோரு அடுக்கு கட்டிடங்களின் உயரத்திற்கு நிகராக இருக்கிறது. பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இத்தகைய பழமையான உயரமான கட்டிடங்களை கொண்டுள்ளதால் ஷிபாம் நகரம் மன்ஹாட்டன் ஆஃப் the dessert எனவும் அழைக்கப்படுகிறது. இக்கட்டிடங்கள் உள்ள பகுதி யுனெஸ்கோவின் பாரம்பரிய தலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. மோச்சா என்பது ஏமன் நாட்டின் செங்கடல் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு நகரமாகும். இந்த நகரம் பதினைந்து முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை காஃபி வர்த்தகத்தின் முக்கிய மையமாக செயல்பட்டது. மோச்சா நகரில் விற்பனை செய்யப்படும் மோச்சா பீன்ஸ் அவற்றின் தனித்துவமான சுவைக்கு பிரபலமானது.
ஏமனின் பிற பகுதியில் இருந்து மிக பெரிய காஃபி தோட்டங்களில் பயிரிடப்படும் காஃபி வர்த்தகத்திற்காக மோச்சா நகரத்திற்கு கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. இன்றைய நவீன உலகில் காஃபி வகைகளில் மிகவும் பிரபலமான ஒரு வகை கஃபே மோச்சா என்பதாகும். இந்த காஃபி அதன் பெயரை ஏமனின் மோச்சா நகரத்திடமிருந்து பெற்றது. ஏமனின் தலைநகரமாக சனா எனும் நகரம் இருக்கிறது. சுமார் முப்பத்தி ஒன்பதரை லட்சம் மக்கள் வசிக்கும் இந்நகரம் உலகின் மிக பழமையான நகரங்களில் ஒன்றாகும். ஏமனின் மிகப்பெரிய நகரமாகவும் இருக்கும் இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஏழாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளமையால் உலகின் மிக உயரமான தலைநகரங்களில் ஒன்றாகவும் அறியப்படுகிறது. உள்ளூர் புனை கதைகளின்படி சனா நகரத்தை நிறுவியவர் நோவாவின் மகன் ஷெம் என்று சொல்லப்படுகிறது. ஏமனின் சோகாட்ரா தீவில் காணப்படும் மரங்கள் மிகவும் தனித்துவமானவை மற்றும் அசாதாரணமானவை. டிராகன் பிளட் ட்ரீ என்றழைக்கப்படும் இந்த மரங்களின் தோற்றம் ஒரு விரித்த குடையை ஒத்ததாக இருக்கின்றது. இந்த மரம் அடர் சிவப்பு நிறத்தில் பிசினை உற்பத்தி செய்வதாலேயே இது டிராகன் பிளட் ட்ரீ என்ற பெயரை பெற்றது. இந்த மரம் மகத்தான மருத்துவ மதிப்பை கொண்டுள்ளது. இதன் பல்வேறு பாகங்கள் பல வகையான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. ஏமனில் உள்ள ருப்பல் காலி பூமியின் மிகப்பெரிய மற்றும் பழமையான பாலைவனமாக கருதப்படுகிறது. இது ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. ஏமன், ஓமன், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியா ஆகியவை இந்த பாலைவன பகுதியில் உள்ளன. அரேபிய பாலைவனத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் ருப்பல் காலி உலகின் மிக கடுமையான வெப்பநிலை நிலவும் பகுதிகளில் ஒன்றாகும். ஷெபா என்பது ஒரு புராதன ராஜ்யமாகும். இது குரான் மற்றும் ஹீப்ரு பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹீப்ரு பைபிளில் ராணி ஷீபாவின் தாயகம் என ஷெபா ராஜ்யம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரபலமான நம்பிக்கைகளில் இந்த ஷீபா ராஜ்யம் ஏமனில் அமைந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. தார் அல் ஹஜார் என்பது ஒரு அரண்மனையாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் ஏமனை ஆட்சி செய்த இஸ்லாமிய ஆன்மீக தலைவரான யாஹியா முகமது ஹமைதின் என்பவரால் கட்டப்பட்டது. ஒரு மலையை குடைந்து கட்டப்பட்ட இந்த அரண்மனை ஐந்து அடுக்குகளை கொண்டது. அவற்றில் மூன்று அடுக்குகள் பாறைக்கு மேல் பார்க்கக்கூடியதாக உள்ளன. முதல் இரண்டு அடுக்குகள் பாறையின் உட்புறத்தில் அமைந்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த அரண்மனையின் உரிமையாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் இது ஒரு மியூசியமாக மாற்றப்பட்டு பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டுள்ளது.